உண்பவர்க்கு தகுந்த பொருள்களை விளைவித்துத் தந்து அவற்றை பருகுவார்க்கு தானும் ஓர் உணவாக பருகும் நீராக விளங்குவதும் மழையே ஆகும். விழுப்புரம் அருகே ஒரு கிராமம் இருந்தது. மீராதேவி என்ற ஒரு வயதான பெண்மணி இருந்தார். அவர் தனது சொந்த சிறிய நிலத்தில் விவசாயம் செய்தார். யாரையும் சார்ந்து இல்லாமல் சுத்தமான, இயற்கையான வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது வயல்கள் எப்போதும் பசுமையாக இருந்தன. ஆனால் விவசாயம் கடினம் என்பதை மற்றவர்கள் அறிந்திருந்தனர். ஒரு நாள் பக்கத்து விவசாயி சோமு கேட்டார், அக்கா, உங்கள் நிலம் எப்படி இவ்வளவு பசுமையாக இருக்கிறது? மீராதேவி மெதுவாக சிரித்துக்கொண்டே கூறினார், நமது உணவுக்காக மட்டுமல்ல, மழை நம்மை ஒரு தாயாக கருதுகிறது. அது நமக்கு பயிர்களையும் குடிக்க தண்ணீரையும் தருகிறது. அவளுடைய பக்தி மழையின் மீது. வானம் மேகமூட்டமாக மாறும்போது மீராதேவி தன் கையை நீட்டி கையில் ஒரு மழைத்துளியை தேடுவாள். அவள் எழுந்தவுடன் அவள் நடுவில் உள்ள ஆலமரத்தில் அந்த துளியை பொழிவாள். இது மழைக்கு நன்றி சொல்லும் எனது வழி. ஒரு பஞ்சம். ஒரு வருடம் மழை குறைந்தது. மற்றவர்களின் வயல்கள் வாடின. ஆனால் மீரா தேவியின் நிலத்தில் மட்டும்தான் உயிர்ப்பு இருந்தது. ஏன்? அவள் ஒவ்வொரு துளியுடனும் நீர்நிலைகளை சேமித்து வைத்தாள். மழை உணவாக மாறுவது மட்டுமல்ல, அது ஒரு நினைவாக இருந்தால் நாம் வாழ்க்கையாக மாறுவோம் என்று அவள் சொன்னாள். இறுதியில் அவள் தன் பயிர்களில் பாதியை அண்டை கிராமவாசிகளுக்கு இலவசமாக கொடுத்தாள். மழை என்பது உணவாகவும் குடியரசாகவும் வாழும் ஒரு பரிசு. முடிவு. மழை என்பது மனிதனுக்கு ஒரு பரிசு மட்டுமல்ல, அது கொடுக்கும் உணவோடு அது உணவாகவும் இருக்கிறது. இயற்கையின் அதிசயம்.